அதே மாதிரிதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டிவிக்கு எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன், காசு வாங்கிட்டேன், டிஎம் கிட்ட காசு வாங்கிட்டேன், 200 ஓபி. நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா இது பண்ண மாட்டான். கேட்ட உடனே நீ டிஎம் கேப்பா, டிஎம் கேப்பா.
சூட் கேஸ் வாங்கையில அவரை கூட்டு போய் தான் வாங்கணும்பா. யாரு டிஎம்கே கிட்ட சூட் கேஸ் வாங்கணும்ல, அப்போ வந்து கூட யார் யார் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் கூட்டு போய் தான் வாங்கிட்டு வந்தோம் நம்ம.
ஆனா அந்த தற்கூரி
எலெக்ஷனுக்கு காசு வேணுமே, எங்க இருந்து கொண்டு போவே நீ? பணம் வேணும்ல இப்ப நாங்க செலவு பண்றதுக்கு.
ஆமா ஆமா
காலங்காலமா நாங்க இப்பெல்லாம் வந்து மக்கள் வந்து கட்சிக்கு ஏதாவது காசு கொடுப்பாங்களா, ஓட்டு போடுவாங்க. அப்ப அதுக்காண்டி காசு வாங்கி நம்ம ஓட்டு போடுறதுக்கு வாங்க தான் செய்யணும்.
ஆமா நம்ம அதான் நம்ம என்ன ஒரு 500 கோடி வாங்கிருவோமா?
வாங்கி 500 கோடி வாங்கினா மக்கள் கொடுத்துருவோம், மக்கள் கொடுத்துருவோம்.
சரி 500 கோடி வாங்கி வச்சு இவ்வளவு சொல்றாங்களே, நீங்க வந்து டிவி கேள்வி கேட்டா நீங்க அந்த அந்த இது B team DMK B team B team இதே தற்கூரிங்க வேணாம் மரியாதை பேசுவோம். திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போ அந்த பொதுக்குழு பொதுக்குழுவா
2 ஆண்டு வந்து 10 ஆண்டா வந்து திமுக வேலை செஞ்ச
கூட்டமா ஏதோ கூட்டாங்களே, 2000 நான் செஞ்சேன், சரி நீ செஞ்ச ஓகே. 2021 உங்க கட்சி தலைவர் விஜய் அவர்களை டிஎம்கே தான் ஓட்டு போட்டார் நீ ஓப்பனா சொல்லிட்டிய.
டிஎம்கேக்கு சைக்கிள்ல வந்து அந்த விளம்பரம் பண்ணி ஓட்டு கேட்டாருன்னு சொல்லிட்ட.
சைக்கிள்ல போய் ஓட்டு கேட்ட ஓட்டு ஓட்டு கேட்டாரு, ஓட்டு போட்டு வரணும்னு நீ சொல்லிட்ட.
அவரு ஓட்டாதான் போட்டாரு, உங்களுக்காண்டி மறைமுகமா வேலை செஞ்சாருன்னு.
அப்ப நீ தான் 200 ரூபி, யாரு உண்மையான 200 ரூபி? நாங்க வந்து சைக்கிள்ல வாங்கினோம்பா, நீ ஓப்பனா செஞ்சிட்டிய, ஓட்டு போட்ட நீயே சொல்லிட்டிய, அப்ப யாரு உண்மையான ஓபி 200 ரூபி?
நீதான்பா, நீதான் மொத்த காசும் வாங்குவ. இப்ப உனக்கு என்ன லாட்டரி டிக்கெட்ல எல்லாம் வருமானமா இருக்கு. நம்ம உங்களுடைய வரலாறு எல்லாம் நாங்க தெரிஞ்சவங்க சரிங்களா? உங்க ஊருக்கு வந்தவங்க, உங்க வரலாறு எல்லாம் தெரிஞ்சவங்க, எது எப்படின்னு எல்லாம் தெரியும் சரிங்களா? அண்ணன் கிட்ட இருக்கோன்றதுனா தமிழ் தேசியவாதியா இருக்கணும்னு நினைக்கிறோம். பார்த்து பேசணும்னா நீங்க தான் திமுகக்கு பி டீம்னு தெரிஞ்சிருச்சு, பிஜேபிக்கும் பி டீம்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க யாருக்கு உங்களுக்கு உண்மையா இருக்க போறீங்க அனில்? அதை முதல் சொல்லுங்க. அதையும் சொல்ல மாட்டேன்றீங்க அனிலே. ஏதாவது சொல்லி கிள்ளிட்டீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் பண்ணுவோம். 6 மாசம் இருக்கு, 6 மாசத்துக்கு அப்புறமா வந்து நீங்க உங்களால எதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் யார் இருக்க போறாங்கட்டு 6 மாசம் கழிச்சு அவனுங்க தோத்துனாங்கன்னா நீங்க ஓடிடுவீங்களே.
26க்கு அப்புறம் சில பேர் நான் கேட்ட வரைக்கும் என்னன்னா, நல்லா அரசியல் தெரிஞ்சவங்க, 2026க்கு அப்புறம் டிவிக்கேங்கிற ஒரு கட்சியில பாதி கட்சி இருக்காதுன்ட்டாங்க, ஓப்பனா சொல்றாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்க, 26க்கு அப்புறமா வந்து நாம் தமிழரே இருக்காதுன்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு தாடிக்கார் சொன்னாருன்னு அவருக்கும் நான் இந்த வீடியோல சொல்றேன்.
அது தாடிகார் சொன்னா
இதே மாதிரிதான் சொன்னீங்க, 2016க்கு அப்புறமா வந்து நாம் தமிழர்னு இருக்காது, கட்சி ஆரம்பிச்சோடனே போயிடும், தனித்து நிக்கணும்னு போயிடும்னாங்க. அப்புறமா இடைத்தேர்தலுக்கு அப்போ நீங்களா தான் வந்து நாங்களா வந்து சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்க இது வரணும். 234 தொகுதிக்கும் வேட்பாளர் இருக்கு, 100 சில்லற வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு இப்பயும் 26க்கு.
ஐயா இப்போ நம்ம சொல்லிடுவோம், நம்ம ஏன் ஒரு தாடிகார்னா ஒரு சவுக்கு சங்கரம்ல நாங்க வந்து மரியாதை குறை எதுவும் பேசல. தாடிகார் ஏன் சொல்றேன்னா, அவர் சேனல் நீங்க போய் பாருங்களேன், யாரையும் பேர் சொல்லி கூட மாட்டார்.
சீமான் அவர்களை அதிபர்னுவாரு, சென்னை ஆணையர் அவர்களை வந்து ஐஸ்கிரீம் பண்ணுவாரு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பேரு வச்சு கூடுவாரு.
ஏன்னா அவர் வாயால பேரை சொல்லிட்டா வளர்ந்துருவாங்கப்பா. இவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க.
ஏன் சீமான் அவர்களுக்கு சீமான் பேர் இல்லையா?
அதனால
என்ன அதிபர் அதிபர் அதேதான்.
உங்களுக்கும் பேர் இல்லையா? உங்களுக்கு ஏதாவது அதனால உங்களுக்கு தாடிக்காரன் நாங்க பேர் வச்சோம், கெஜெட்ல மாத்தீங்க.
உங்க அவ்வளவுதான். அதனால வந்து உங்க வழியின்படி நாங்க நடக்கிறோம், அவ்வளவுதான்.
நீங்க எங்களுக்கு வழிகாட்டி ஐயா, நீங்க தான் எங்க வழிகாட்டி.
நான் எதுவும் இல்லைன்னா
எப்படி நீங்க நடந்துக்கிறீங்களோ அந்த மாதிரிதான் நாங்களும் நடந்துப்போம். உங்களுக்கு மரியாதை குறைவா யாரும் உங்களுக்கு பேசல.
நாங்க மரியாதை குறைவா எதுவும் பேசல.
கொஞ்சம் காசு வாங்கிட்டு பேசுறதா இருந்தா கொஞ்சம் நல்லபடியா கூட அண்ணனை பத்தி பேசுங்க, சரிங்களா?
சரி, இப்ப கடைசியான 20 எலெக்ஷன்லாம் வருது, அதை பத்தி தான் பேசுவோம். நேற்று வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோட பிறந்த நாள் கொண்டாட்டம்.
கடா வெட்டி பிறந்த நாள் கொண்டாடணும்.
ஆமா, நான் எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்தேன். இல்ல நானுமே
எல்லா சேனல்லையும் இப்ப அண்ணனை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, அது போட்டுதானே ஆகணும், வேற வழி இல்ல.
சாதாரணமா சீமானை எதுவும் போறது இல்லை, இப்ப போட்டாகணும்ல. கடா வெட்டி விருந்து பாலிமார்ல இன்னும் சன் நியூஸ்ல தான் போடல, கூடிய சீக்கிரம் அவங்களும் போட்டுருவாங்க.
ஆனவங்க போட்டா தெத்தி அமிச்சிடலாம் டிஎம்கே சேனல்ல. அது
டிஎம்கே இல்ல கூடிய காலத்துல வந்து என்ன பண்றது, எல்லாரையும் போட்டு தானே ஆகணும். போட்டு நியூஸ் போட்டு தானே, நியூஸ் போட்டு தான்.
காலத்துல கட்டாயம் வந்தா போட்டாகணும், வேற வழியில.
காலத்தின் கட்டாயம் வந்தா சீமானினுடைய குரல் கூட சன் டிவிலையும் கே டிவிலையும் வரும்.
அது மாதிரி அதான் இப்ப நான் நேத்து வந்து என்னன்னா, இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு நேத்து வந்து அதிக அளவுகள் கூட்டம் வந்துச்சு. என் நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, அதான் ஆனா இன்க்ரீஸ் ஆகுதுன்றாங்க.
ஆமா ஆமா, வருட வருடம் வருது, வருட வருடம்.
இப்ப நேத்து என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, போயிட்டு வந்தாரு. யோ நல்ல வேலை நீ கொஞ்சம் வெளியே போயிட, போய் என்னால நின்னு போக முடியல, அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. போன சார் சாப்பிடுறதுக்கு அவ்வளவு நேரம் நின்னு உள்ள இடிச்சு முச்சுன்னு போற அளவுக்கு கூட்டம் வந்திருக்கியா அப்படின்றாரு.
நாங்க காலையில இங்க இருந்து 9 மணிக்கு கிளம்பணும், 10 மணிக்கு வண்டி எடுத்தோம், 11:30 மணிக்கு போய் சேர்ந்துட்டோம். 12 மணிக்கு 12 மணி 11 மணிக்கு 11:30க்கே சேர்ந்த போனோடனே பார்த்துட்டோம். ஏன்னா இந்த மாதிரி கூட்டம் வரும்னு தெரியும் எங்களுக்கு. 12 மணிக்கெல்லாம் மதிய உணவு முடிச்சாச்சு நாங்க, சரிங்களா?
இல்ல
ஆட்டில் உள்ள ஃபேர் பாக்ஸ் முதற்கொண்டு எல்லாம் போட்டாச்சு. கவுச்சி சாப்பிடாதவங்க கவுச்சி, வெஜ்ஜு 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 சாப்பிட்றவங்களுக்கு வெஜ்ஜு, கவுச்சி சாப்பிட்றவங்களுக்கு கவுச்சி.
வெஜ் சாப்பிடுவாங்க, வெஜ்.
எல்லாருக்கும் கடைசி 5 மணி 6 மணி 5 மணி வர்றவங்களுக்கு முதல் கொண்டு அனைவருக்கும் விருந்து போட்டாங்க.
அதான் நான் இப்ப என்னன்னா, இப்ப அதிக அளவு கூட்டம் வருதுன்னா, இப்போ ஒருத்தர் கரைஞ்சுனே வர்றாரு. இப்போ தாடிக்கார அவர்களும் சரி, சில பேர் என்ன சொன்னா கரைஞ்சுனே வர்றாரு, உங்களுக்கு கட்சியில டிவிக்கு தற்கொலை சொல்லுது, இந்த மாதிரி சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது ஏன் உங்களுக்கு கூட்டத்தை தேடி வராரு? ஆனா ஒருத்தர் வளர்றாரு, அது 2026ல ஒரு பெரிய லெவல்ல வருவாருன்னு தெரியுறதுனால்தான் இவ்வளவு கூட்டம் இந்த வரைக்கும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு கூட்டம் வருது. அதே மாதிரி வந்து எப்படி சொல்றது, நண்பர் சொல்லும் போது எனக்கு அந்த அளவுக்கு இதுவாயிடுச்சு, இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம மாநாடுக்கு போனாலும் எப்படி பார்த்துருப்பீங்க, பஸ் எல்லாம் போட்டு எல்லாம் போயிருப்பீங்கல்ல?
நான் பார்த்திருக்கேன், நான் பார்த்திருக்கேன், நான் பார்த்தேன் கண்டிப்பா.
அந்த மாதிரி எல்லாம் பஸ் போட்டு தான். பெரம்பூர் தொகுதியில நாங்களும் பஸ் போட்டு தான் போயிருந்தோம். மினி வேகனும் மினி வண்டி போட்டு தான் போயிருந்தோம் நாங்களும்.
போயிட்டு அதுக்கப்புறமா வந்து வந்துட்டோம்.
இல்ல 2026ல போக போற ஒருத்தருக்கு எதுக்கு இவ்வளவு கூட்டம் வரணும்?
யார் சொன்னா 2026ல தோக்க போறோம்?
இல்ல இல்ல அப்படின்னு கட்டமைக்கிறாங்கல்ல, இத பார்த்து அவங்க திருந்தணும்ல.
இப்போ இதுவரையிலும் நம்ம ஓட்டு வாங்க, இதுவரையிலும் ஓட்டு அவங்க திருந்துறதுக்காண்டி சொல்றேன், இதுவரையிலும் ஓட்டு வாங்கி நம்ம தோக்கவே இல்லையே. மக்கள் வந்து இப்ப எங்க கிட்ட பணம் இருந்ததுன்னா 2026லயே சட்டசபைக்குள்ளேயோ உள்ள பூந்துட்டு இருப்போம்.
21
ஆமா, 21லயே உள்ள பூந்துட்டு இருப்போம். ஏன் பூர முடியல நம்மளால 21ல?
நம்ம நேர்மையான பணம் இல்ல, நேர்மையான
பணம் இல்லை, நேர்மை, நீதி, நியாயம். அப்போ நேர்மை, நீதி, நியாயம் இருக்கிறதுனாலதான் வந்து மக்களா நம்மளை தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ வந்து மூன்றாவது கட்சியா எடுத்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பலம் தெரியுமா? இப்ப நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல விஜய் ஐயா, உங்களால இந்த மாதிரி தனித்தனி டிவிகே தாவேக்கான்னு, தாவேக்கான்றது பேர் என்ன தெரியுமா?
தாவேகா
அது தாவேக்கான்றது தாவி தாவி போறதுதான் தவெக.
தாவும் தாவும் வகை குரங்கு.
தாவும் கட்சி தான், தாவும் வகை அணில் குரங்குன்னு சொல்லாத பாவம் வாய்ஸ் கம்மியாயிடும்.
இல்ல இல்ல தாவேக்கானா இல்லண்ணா, தானா தாவும், வானா வகை, காணா என்ன?
கானா கலகம், கலகம், கானா கலகம், கலகம் உண்டாகும் ஒரு கட்சி. அதான் அது கலகத்தை உண்டாக்குறதுதான் கட்சி. இது வந்து எங்கடா இது திராவிடத்தால வளர்க்கப்பட்ட கட்சி. எந்த கட்சி? தவெக. இப்படி அப்படி ஆமா, திராவிட தமிழக வெற்றி கழகம்னா என்ன?
பேர்லயே இருக்கே தமிழக கழகம்னு வந்துட்டாலே முடிஞ்சு போச்சு.
கழகம்னா திராவிடம் தான். அதுதான் நீங்க, நாங்க உங்களை பேசவே கூடாது, இருந்தாலும் போங்க, நாங்க பேசணும்னு முடிவு பண்ணியாச்சு, பேசியாச்சு.
இல்ல இல்ல நம்ம மத்தவங்கள மாதிரி நம்ம கிடையாதுண்ணே. ஒருத்தவங்க விமர்சனம்னா நீ சின்னவளும் பெரியவளோ விமர்சனம் நீ கேட்டாலும் நாங்க பதில் சொல்லதான் போறோம்.
அதுதான் 21ல இருந்து இப்ப நம்ம தேர்தலில் நின்று இப்ப இத்தனை வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கோம், மூணாவது கட்சி ஆயிருக்கோம். இதே மக்கள் நீங்க பண்ண ரெண்டு பேரும் நீங்க பண்ற துரோகத்துக்கெல்லாம் மக்கள் யோசிச்சு கட்டாயம் காலத்தின் கட்டாயம் சட்டசபைக்குள்ள அண்ணன் செந்தமிழ் சீமான் உள்ள 26 உள்ள போறாங்க.
இல்ல 26ல கண்டிப்பா நாம் தமிழர் சார்பா சட்டசபை உள்ள காலடி எடுத்து நிறைய பேர் எடுத்து வைப்பாங்க. அது நிறைய பேர் ரிப்போர்ட் நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா, நிறைய பேர் உள்ள எடுத்து வைப்பாங்க. ஆமா,
விஜய் அவர்கள் வந்து அதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கலாம், அரசியல் தெரிஞ்ச இப்ப நாங்க ஏன் விஜய் அவ்வளவு விமர்சிக்கிறோம் அப்படின்னு கேட்கலாம். விமர்சிக்க வேண்டிய நிலைமையை நீங்க தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, நாங்க ஒன்றும் ஏற்படுத்தி கொடுக்கல. ஒரு விஷயம் கேட்கும்போது நீங்க எதிர்த்து பேசும்போது அதுக்கான விடை கொடுக்க வேண்டிய நிலைமை எங்களுது, நீங்க கடந்து போயிடலாம்.
10 வயசு பசங்க எல்லாம் வச்சு நீங்க சீமானை ஏத்து பேசணும்னு நினைக்கிறீங்க. நாங்க உங்களை எங்க வீட்டு பிள்ளைங்கள மத்தவங்களை எல்லாம் நாங்க பேச சொல்லி கொடுக்க, நாங்க பேச சொல்லி கொடுக்காம 8 வயசு பிள்ளைங்க மைக்க பிடிச்சி பேசுவாங்க. நீங்க வந்து சின்ன சின்ன ஆம்பளை பிள்ளைங்களாம் காலேஜ் ஸ்கூல் படிக்கிற பசங்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுறீங்க. எங்களுக்கு உங்களை மாதிரிலாம் அரசியல் பண்ண தெரியாது. நாங்க நல்லா தான் கத்து கொடுத்துட்டு இருக்கோம் பிள்ளைங்களுக்கு.
நாங்க தற்கூரி
நீங்க எல்லாத்தையும் கெடுக்குறீங்க, பிள்ளைங்களை கெடுக்குறீங்க. சிகரெட் அப்படி தூக்கி போட்டு பிடிக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, சரிங்களா? பபிள் கம் அப்படி தட்டி விட்டு பிடிக்கிற மாதிரிலாம் சீன் கிடையாது. இது அரசியல் கிடையாது, படத்துல பாக்குற மாதிரிலாம் இல்ல, அரசியல். மக்களே
எங்க ஏசு ரூம்லயே வராரு, ஏசு ரூம்லயே போறாரு, மேல பாரு எங்க பேச உள்ள போய் உட்காந்துரு, அவ்வளவுதான்.
நீங்க உள்ள உக்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ற சீன் கிடையாது எல்லாத்துலயும். நீங்க அண்ணனுடைய இதுல கூட வந்து பாருங்க எப்படி இருப்பாருன்ட்டு. அழகா வருவாரு, மக்களோட மக்களா இருப்பாரு. நாங்க போலீஸ் பாதுகாப்போட எங்க மக்கள் பாதுகாப்பு, எங்களோட கட்சிக்காரன் பாதுகாப்போட தான் நாங்க இருக்கோம். உங்களுக்கு ஓய்வு கொடுத்த உடனே நீங்க யாருன்னே எங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லு உங்களை திட்டி என்னைக்கு இருந்தாலும் நீங்க அவங்க டிவிகேல விஜய் வந்து இப்போ வந்து அந்த இந்த தேர்தலுக்கு அப்புறமா உங்களுடைய இருக்கீங்களா இல்லையான்றது தெரிஞ்சிடும்.
நம்ம கூட இப்ப தற்கூரின்னு திட்டுறதுக்கு எனக்கு மனசு வரல, இருந்தாலும் வேற அந்த
என்னைக்கு இருந்தாலும் அதுல போன தொண்டர்கள் மீண்டும் நாம் தமிழருக்கு வருவீங்க.
திருப்பி மீண்டும் வந்துதான் ஆகணும்.
அதனால உங்களை திட்டுறது கூட எனக்கு மனசு வலிக்குது. அதனால கொஞ்சம் வழி இல்லை, அதனால உங்களை பேசுறோம்.
ஆனா வேற வழி இல்ல. நீங்க ஒரு விஷயம் சொல்ல செய்யும் போதும் அதை எடுத்து சொல்ல வேண்டிய கோவம் வருது, திட்ட வேண்டிய சூழ்நிலை வருது. முடிஞ்ச அளவுக்கு நாங்க பேச திட்டக்கூடாதுன்னு தான் பாக்குறோம். ஆனா ஆமா, இன்னும் கூட இந்த பட்டாசு தூக்கி போடும் போது கூட எங்களால அது எப்படி பேசாம இருக்க முடியும்?
நீங்க ஒண்ணு பண்றதுனால நாங்க இந்த மாதிரி வீடியோ எல்லாம் போட வேண்டியது இருக்கு.
நல்ல அரசியல் தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் சேர்ந்து வந்து ஒரு பச்சை துரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்குன்னா அது அவங்களுக்கே தெரியும், நம்ம பேசும்போதே தெரியும் யாருக்கு அவர் துரோகம் செய்யறாரு. இது ஏன் துரோகம்னு அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாத தற்கூருங்களுக்கு இது வந்து தெரியாது.
ஆமா,
அவரு முன்னாடி யார்கிட்ட போய் விஜய் அவர் பேசினாரு, யார்
எப்படி கட்சியை ஆரம்பிக்கணும், எப்படி எப்படிலாம் கட்சியை நடத்தணும், அப்போ யாரோட யாரோட சேரலாம்.
கூட வந்து சேரலாங்கிற மாதிரிலாம் அந்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்து ஒரு நல்ல கருத்தை தெரிவிச்சு ஒரு இளைஞர்களை இழிவுபடுத்தி
தமிழகம்னு ஆரம்பிச்சு கடைசியா வந்து தமிழக வெற்றி கழகம்னு கொண்டு போய், ஏன்னா இரு கண்கள் அவருக்கு, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்ன்ற அவருடைய எண்ணம். ஏன்னா எந்த பக்கம் பச இருக்கோ அந்த பக்கம் ஓட்டணும்னு நினைச்சுதான் அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு. இப்ப அண்ணன் சொல்ல அவங்க தற்கூரிங்களான்னு சொல்லுவாங்கல்ல, தம்பி தம்பின்னு சொல்லிட்டு கடைசியா சீமானு ஒரு மாதிரியா பேசுறாருன்னு. நீங்க முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஐடியா வந்து அண்ணன் கிட்ட தான் கேட்டீங்க. உங்களுக்கு அதுவும் சொல்றேன்ல, எல்லாம் கேட்டீங்க ஐடியாவை, ஐடியா மட்டும் கேட்டு போக வேண்டியதானே. கட்சி கொடியும் சேர்த்து வர கலர் எடுத்துட்டு போயிட்டீங்க.
கட்சி கொடி கலரு, அந்த கட்சி அந்த எழுதுவோம் எழுத்துக்கள், அந்த மஞ்சள் நடுவுல பாயிண்ட் நடுவுல மஞ்சள் வரும், மேல ரெண்டு வரும், அதேதான்.
ஆமா, பாண்டு, கட்சியோட பாண்டு எல்லாம் ஃபுல்லா அதே தான். லெட்டர் பேட்லயும் சரி எல்லாத்துலயும் சரி ஃபுல்லா வந்து அதே தான். நம்ம என்ன பேர் போடுவோம், இப்போ நாகூர் கணியனும் சே பாபு, அப்ப அந்த ஃபாண்ட்ல என்ன வரும், கட்சி கொடியோட ஃபாண்ட் வரும். உங்களுக்கு அதுவே சரியா போடுது. வேற ஏதாவது கலர் கலரை மாத்திக்க வேண்டியதுதானே. 2026 முன்னாடி ஏதாவது கலரை மாத்திக்க.
நம்ம ஏன் சொல்றேன்னா விஜய் அவர்கள் திட்டத்துக்கு இதுவும் ஒரு காரணம். நான் துரோகங்கிறது வந்து அவ்வளவு சீக்கிரம், ஏன்னா
நான் இதே சொல்றேனே, அவங்க கட்சி இந்த கட்சி ஃபாண்ட் கொண்டு வரலையும் இந்த கொடி கலர் கொண்டு வரலையும் நான் அவங்க கட்சிக்காரங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து தெரிஞ்சவங்க தான் எல்லாருமே. நீங்க கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் நண்பர்களாக தான் இருந்தோம். நீங்க கட்சி ஆரம்பிச்சோன்னா சரி அவங்க வந்து உங்க வழியில போயிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்தா கூட சரி வணக்கம் தம்பி அப்படின்னு பார்த்துட்டு. அப்போ நான் கேட்கவே இல்லை. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, தம்பி என்னப்பா உங்க ஆள் வந்து நம்ம கொடி கலரை போட்டு, ஆனா நம்ம கூட நம்ம கட்சி தானே அது, நம்ம கூட தானே இருக்க போறாரு அப்படின்னு. ஆனா நீ பேர் அதுக்குள்ள கழகத்தையும் சேர்த்துக்கிட்டீங்களே, அப்புறம் எப்படி அண்ணனுக்கே தமிழ் தேசியத்தை மட்டும்தான் அண்ணன் நேசிக்கிறார்.
தமிழ் தலைவர்கள் நிறைய பேர் வீழ்ந்ததுக்கான காரணமே துரோகம் தான்.
தமிழ் தலைவர்கள் துரோகம், அந்த துரோகத்தை தான் நீங்க மீண்டும் செஞ்சீங்க.
தமிழினத்துக்கு கருணாநிதி அவர்கள் செய்த துரோகம், ஈழத்துல ஒரு துரோகம், அது யார் செஞ்சாங்கன்னா யாருக்கு செஞ்சாங்கன்னு தெரியும்.
அதன் வரிசையில விஜய் வர துடிக்கிறாரு. அது ஒரு நல்லது இல்ல. எதிர்காலத்துல அந்த வரலாற்றுல கெட்ட பேர்கள், துரோகத்துக்கு மட்டும் அந்த ஒரு பேர்லயும் பேர் கேட்டுக்கிட்டே பேர் கிடைக்கும். அதை சுமக்க வேண்டாம் அப்படிங்கிறத இவ்வளவு நம்ம பாடுபடுறோமே தவிர மற்றபடி அது தனிப்பட்ட முறையில எதுவும் இப்போ கூட போய் நைட்ல போய் விஜய் படம் தான் இருக்கும் அப்படின்னு பார்க்க போறேன்.
கெட்ட பேர் தான் வரும். பா, எந்த படம் இருந்தாலும் படம் பார்க்க தான் போறோம்.
பார்க்க தான் போறோம்.
நீங்க வந்து உங்க அனில்ஸ் தான் பார்க்கணும்னு படம் எடுக்கல. இப்பெல்லாம் எல்லாரும் பாக்குறது தான் படம். நாங்க எல்லாரும் பார்த்தா தான் வந்து அந்த படம் ஓடும், அப்பதான் விற்கும் டிக்கெட்டு, இல்லைன்னா இல்லை.
சரிண்ணே, முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து நம்ம பேசியாச்சு. தாடிகார அவர்களையும் பேசியாச்சு, அணில் குஞ்சுகளை பத்தி பேசியாச்சு. இதை பார்த்தாலும் திருந்துவாங்களா அப்படின்னு கேட்டா சத்தியமா திருந்த மாட்டாங்க.
இல்ல நேத்து அண்ணனோட பிறந்த நாளை பார்த்தாவது திருந்துங்க, சரிங்களா?
எவ்வளவு கூட்டம் வந்தது,
எவ்வளவு கூட்டம் வந்தது, எப்படி வந்தாங்க, அண்ணன் காசு கொடுத்து ஒரு மாதிரி கொடுத்தாரு.
அந்த வந்தவங்களை வீடியோ பார்த்தாலே தெரியும், பேசுற விதத்தை பாருங்க, போய் கத்துங்க,
அவங்கவுங்க அங்க தனியா தனியா கூப்பிட்டு வச்சு எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, எல்லா யூடியூப்லயும் பேசியிருப்பாங்க. அந்த வீடியோ எல்லாம் கொஞ்சம் கேளுங்க, உங்களை யாரையும் திட்டிருக்க மாட்டாங்க.
எங்க பாருங்க. என்ன
எப்படி நடந்துக்கணும்ன்றத நம்ம கத்து கொடுத்துருப்பாங்க. எப்படி பிறந்த நாள் கொண்டாடுறத அண்ணனை
அந்த பொங்கால வந்து எவனோ துண்டா தூக்கல, ஏதோ பட்டாசு வெடிக்கல, மாலை போடல, சேரை தூக்கி ஓடிக்கல, எல்லாம்
பட்டாசு வெடிக்கல, அண்ணனுக்கு மாலை போட்டு எதுவும் பண்ணல. அவங்கவுங்க விருப்பப்பட்டு என்ன பொருள் கொடுக்குறோமோ அதை அண்ணனுக்கு வாங்கிக்கிட்டாரு. அது நாங்களா விருப்பப்பட்டு தான் கொடுத்தது, புரியுதுங்களா? இந்த மாலையை கிரைன் மேலேயுமா தூக்கிட்டு வந்து அப்படியே கொண்டு வந்து அண்ணனுக்கு போடல. இன்னொன்னு பட்டாசு வெடிக்கல.
முக்கியமா எந்த பட்டாசு எந்த மரத்து மேலயும் ஏறல, எந்த சேரையும் உடைக்கல, அவ்வளவு கூட்டம் வந்து டீசெண்டா இருந்தது.
ஆமா ஆமா, இல்ல அவ்வளவு கூட்டம் வந்தோம் கட்டுப்பாட்டோட வரிசையில நின்று ஒரு ஒரு ஆளா போய் தான் அண்ணனோட நின்று புகைப்படம் எடுத்து வந்தாங்க. கூட்டம் கூட்டமா வந்தாலும் அந்த கட்டுப்பாடை முத கத்துக்குங்க.
இதுதான் ஒரு அரசியல். இந்த அரசியல முதல்ல கத்துக்குங்க,
அந்தந்த அண்ணன் வீட்டுல நிறைய மரம் இருந்தது, எங்களுக்கு கூட மரம் தான் தெரியும், நாங்க அணில் இல்லை. கொஞ்சம் அதை பார்த்துட்டு எப்படி அண்ணன் பிறந்த நாள் கொண்டாடினாரு, எப்படி கட்சி நடத்துறாங்க எல்லாத்தையும் கேட்டீங்கல்ல, இதையும் கொஞ்சம் அண்ணன் கேட்டுட்டு போயிருக்கணும்.
இதுதான் அரசியல். இந்த அரசியலை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க.
அரசியல் ஒரு தலைவரை நல்ல தலைவரா இருக்கிறது அண்ணன் செந்தமிழ் சீமான் தான்.
அதை விட்டுட்டு எது அரசியல்னு தெரியாம சில சினிமா நடிகர்களுக்கு போய் உங்க வாக்கு எடுத்துக்காதீங்க. அதாவது நம்ம விஜய் அவர்களே குறை சொல்ல முடியாது, அவர் கூட இருக்கிற சில பேர் நாதர்கள் அப்படிங்கிற மாதிரி
நாதேசே எங்கடா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்த கதை மாதிரிதான் அந்த கதை.
ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு இங்க இருக்கிற மாதிரி ஒண்ணு ஒரு சைடு ஆதவு, ஒரு சைடு புஸ்ஸி ஆனந்த்.
ஒன்னும் இங்க இருக்கு, ஒன்னொன்னு எங்க 41 பேரை கொண்டுட்டு 40வது நாள் எழுந்துச்சு வந்தீங்க பாருங்க. பொத்தாருக்குள்ள இருந்து, பொந்துக்குள்ள இருந்தா அணில் கூட்டுக்குள்ள இருந்து வந்தீங்களா, எலி கூட்டுக்குள்ள இருந்து வந்தீங்களான்னு தெரியல.
இல்ல அனில் சொல்றது கூட எனக்கு கேவலம். ஏன்னா அனிலே எவ்வளவு உழைச்சி சாப்பிடுறது, நிறைய வேலைகள் செய்யுது, அறிவுள்ள வேலைகள் செய்யுது,
எப்ப அணில சொல்லவே கூடாது, அணில சொல்லவே கூடாது. அணில் வந்து ஒரு நல்லது. அப்ப நான் படிக்கல அறிவுள்ள வேலை எல்லாம் செய்யும்.
அறிவுள்ள வேலைகள் செய்யும்னா
இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, அணில மட்டும் எதுக்கு முதல்ல கோடு வந்தது, அந்த கதை அது வேணாம், அந்த கதையை வேணாம்.
ஒரு கதை சொல்லுவாங்க, வேணாம் அது வேணாம்.
நம்மளுக்கு நல்ல ஒரு விலங்கை வந்து நம்ம இவங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. இவங்களை எலி ஏதாவது மாத்திதான் ஏதாவது இருக்கணும்.
இல்ல இருங்க, அடுத்த வீடியோல உங்களுக்கு ஒண்ணு புது விலங்கை கண்டுபிடிச்சு நாங்க எடுத்துட்டு வரோம்.
ஏதாவது யாருமே யூஸ் பண்ணாத விலங்கு பேரை நான் கண்டுபிடிக்கிறோம்.
ஒரு விலங்கு.
நீங்க இந்த கமெண்ட் பண்றவங்களுக்கும் சொல்றேன், நல்லா பண்ணுங்க. இந்த சனி ஞாயிறுல மட்டும் பண்ணாதீங்க, மத்த இருக்குது. நீங்க சனி ஞாயிறு கட்சி ஆரம்பிக்கிறீங்க போல, சனி ஞாயிறுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணாதீங்க. மொத்த 7 நாட்கள் இருக்கு, 7 நாட்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற டிவிக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ கீழே கதறாங்க. இதுல வந்து நம்ம இன்னும் ஒரு படி மேல போய் போட்டு அடி அடி அடிச்சிட்டோம். இதுல இன்னும் கதற போறாங்க.
கதறுங்க, அது உங்க விருப்பம், நாங்க எதுவும் சொல்ல.
அது உங்க விருப்பம். கதறுங்க, திட்டுங்க, எல்லாம் எப்படி ஒரு கோவத்தை வெளிப்படுத்துனா எங்களை எல்லாம் திட்டுனா நீங்க திட்டுறதுல நாங்க வந்து குறைஞ்சு போக போறது கிடையாது. நீங்க திட்ட திட்ட எவ்வளவு பேர் கமெண்ட் பண்ணீங்களா, நல்லா பண்ணுங்க, கமெண்ட்டை நல்லபடியா கமெண்ட் பண்ணுங்க. முத கத்துக்குங்க, நாம் தமிழர் கட்சிக்கிட்ட எல்லாத்தையும் கத்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? வணக்கம்.
தாடிகாரர் அவர்களுக்கும் தமிழக வெற்றி தற்குறி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.